வாவ், சூப்பரான ஹாப்பியான நியூஸ். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மகாநதியில் நம்மளுடைய வெண்ணிலா கேரக்டர் பண்ண வைஷுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அழகாக வந்து அவங்க பாய் அப்படின்ட்டு ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, it's a பாய் அப்படின்ட்டு. பேபி சத்யதேவுக்கு எஸ்டிவி அப்படின்ட்டு பேஜ் கூட க்ரியேட் பண்ணிட்டாங்களா இருக்கு. நான் இப்போ தான் கவனித்தேன். எனிவேஸ், ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம். ரொம்ப அழகான அவங்களுடைய மெமரபிள் நிறையா பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க நம்மளுடைய வைஷு. அஹ் உண்மையுமே சொல்லணும்னா இது அவங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெமரி. நமக்குமே அவங்கள மகாநதியில் அந்த குட்டி பையனை நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம் இல்லையா, சீரியலில் அவங்க வயிற்றுக்குள்ளே இருந்தாங்களே, அந்த இதை தான் சொல்கிறேன். ஸோ அவங்களோட வயிறு தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நம்ம கவனிக்க ஆரம்பித்தோம். ஓகேவா? இன்றைக்கி வந்து சீரியலில் காவேரி வயிறு தெரிய ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி அதிகமாக பேசப்பட்டது வைஷு பற்றி பேசியிருந்த நாட்களும் நினைவுக்கு வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஜேர்னியில் அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படிங்கிறது நிச்சயமாக ஸ்பெஷலான விஷயம். ஆஹ் நம்மளுடைய வைஷுக்கும் சத்யதேவுக்கும் வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். குட்டி பையன் வந்தாச்சு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.